Welcome to 5 Minute Videos. என்னதான் இப்போ டிஜிட்டல் என்டர்டெயின்மெண்ட் நம்ம எல்லாரையும் டாமினேட் பண்ணிட்டு இருந்தாலும் இப்போவும் சில ஓல்ட் ஸ்கூல் டாய்ஸ்க்கு பாப்புலாரிட்டி இருக்கத்தான் செய்யுது. அப்படி இப்போ வரைக்கும் ஃபேமஸா இருக்க ஒரு பொருள் தான் Rubik's Cube. 1974ஆம் ஆண்டு ஹங்கேரியன் ப்ரொஃபஸரான எர்னோ ரூபிக்னால இந்த Rubik's Cube design செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இதோட ரீச்சை பத்தி சொல்லி தெரிய வேண்டியதே இல்லை. தற்போதைய நிலையில இந்த உலகத்துல ரொம்ப அதிகமா வாங்கப்பட்ட பொருட்கள்ல இந்த ரூபிக்ஸ் கியூபும் ஒன்னா இருக்குன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த ரூபிக்ஸ் கியூபை பத்தின சில ஆச்சரியமான தகவல்களை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். என்னதான் இன்னைக்கு உலகம் முழுக்க பிரபலமான ஒரு டாயா இது இருந்தாலும் இது முதன் முதல்ல உருவாக்கப்பட்டது விளையாடுவதற்காக இல்ல, எஜுகேஷனல் பர்பஸ்க்காக. எஸ், 1974ஆம் ஆண்டு ஹங்கேரி நாட்டோட புத்தபெஸ்ட் நகரத்துல இருந்த ஒரு பிரபலமான யூனிவர்சிட்டியில ஆர்கிடெக்சர் ப்ரொஃபஸரா இருந்தவர் தான் எர்னோ ரூபிக். ஒரு நாள் இவருக்கு ஒரு யோசனை தோணியிருக்கு. என்னன்னா, 3D ஜாமெண்ட்ரிய மாணவர்களுக்கு ஈஸியா புரிய வைப்பதற்காக ஒரு மாடலை உருவாக்கினா என்னன்ற ஒரு யோசனை எர்னோ ரூபிக்கு தோணி இருக்கு. அதை பேஸ் பண்ணி அவர் ஒரு ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதோட முடிவுல ஒரு கியூப் வடிவிலான எந்த பக்கம் வேணா திருப்பக்கூடிய ஒரு மாடல் கண்டுபிடிக்கப்படுது. அதுதான் இந்த Rubik's Cube. இந்த கியூப் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில ரொம்பவே பிரபலமாக ஆரம்பிச்சது. இந்த கியூபுக்கு கிளாஸ் ரூமையும் தாண்டி போகக்கூடிய ஒரு பொட்டன்ஷியல் இருக்குன்னு தெரிய வந்ததும் எர்னோ ரூபிக் என்ன பண்றாருன்னா, இந்த கியூபோட டிசைனை பேட்டண்டா பதிவு பண்ணியிருக்காரு. இதை பேட்டண்டா பதிவு பண்ண உடனே பெருசா ரீச் ஆச்சானா அப்படியெல்லாம் நடக்க கிடையாது. பட் 1980 டைம்ல டாய் கம்பெனிஸோட கண்ணில் இந்த கியூபோட டிசைன் படவும் அவங்க தான் இந்த கியூபை ஒரு டாயா மார்க்கெட்ல இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஆரம்பத்துல இதோட பெயர் மேஜிக் கியூப்னு வச்சுதான் ஹங்கேரியில சேல் செய்யப்பட்டிருக்கு. பட் இது உலகளவுல பிரபலமடைய ஆரம்பிச்சதும் இதுக்கு ரூபிக்ஸ் கியூப்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இது செய்த சாதனையெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். 1980களில் இந்த ரூபிக்ஸ் கியூபை வேர்ல்டு மார்க்கெட்டுக்கு அறிமுகப்படுத்தின கொஞ்ச காலத்திலேயே இது உலகளவுல ஹிட்டான ஒரு ப்ராடக்டா மாறினதா பார்த்தோம் இல்லையா? இதுக்கு முக்கியமான காரணம் இந்த பசிலை சால்வ் பண்றதுல இருக்கக்கூடிய காம்ப்ளெக்சிட்டி தான். இந்த கியூபோட 6 பக்கத்துல இருக்கக்கூடிய 6 நிறங்களையும் ஒரு தடவை கலைச்சிட்டு மறுபடியும் அதை அதே மாதிரி ஒன்று சேர்க்கறதுன்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். கண்டிப்பா இதை நம்ம எல்லாருமே ட்ரை பண்ணியிருப்போம். இந்த கியூபை சால்வ் பண்றது ஒருத்தரோட இன்டெலிஜென்ஸை வெளிப்படுத்தக்கூடிய அதே சமயத்துல அவங்களோட ப்ராப்ளம் சால்விங் அண்ட் கிரியேட்டிவிட்டி ஸ்கில்லை எல்லாம் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வழியா பார்க்க ஆரம்பிச்சாங்க.
நிறைய மூவிஸ், டிவி ஷோஸ், அதர் மீடியாஸ்லன்னு ரூபிக்ஸ் கியூபை பல இடங்கள்ல ஒரு கேரக்டரோட இன்டெலிஜென்ஸை குறிக்கிற ஒரு சிம்பிளாவே காட்ட ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த கியூபை மையப்படுத்தி நிறையவே காம்படிஷனும் உருவாக ஆரம்பிச்சது. அந்த மாதிரியான நேரத்துல இதோட ஆர்வலர்களால 2004 டைம்ல வேர்ல்டு கியூப் அசோசியேஷன்ற ஒரு அமைப்பையே ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் மூலமா பல்வேறு போட்டிகளை நடத்திட்டு வர்றாங்க. அண்ட் இந்த கியூப்ஸை யாரு ஸ்பீடா சால்வ் பண்றாங்கன்ற ரெக்கார்டையும் இவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்களாம். இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தங்களை கியூபர்ஸ்னு காயின் பண்ணிக்கிறாங்க. இந்த கியூபர் கம்யூனிட்டியில மேத்தமெட்டிஷியன்ஸ், இன்வென்டர்ஸ், ஆர்டிஸ்ட்னு நிறைய பேர் இருக்காங்களாம். இவங்க பேசிக் 3x3 Rubik's cube பசில்ல இருந்து இன்ஸ்பயர் ஆகி புது புது வேரியேஷன்ல இந்த கியூபை உருவாக்கிட்டு இருக்காங்களாம். இந்த Rubik's Cube ஒருத்தரோட இன்டெலிஜென்ஸை வெளிப்படுத்துற ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸை மேம்படுத்தக்கூடிய ஒரு பொருள் மட்டுமே கிடையாது. அதையும் தாண்டி இந்த கியூபர்ஸ் கம்யூனிட்டி பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதுல குறிப்பிட வேண்டிய ஒன்று ஆர்ட் அண்ட் டிசைன். இந்த ரூபிக்ஸ் கியூபோட கலர்னால இன்ஸ்பயர் ஆன பல ஆர்டிஸ்ட் இந்த கியூப்ஸ்ல இருக்க கலர்ஸை மையப்படுத்தி போர்ட்ரேட்ஸ், லேண்ட்ஸ்கேப் டிசைன்ஸ் எல்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இது கேட்க சாதாரணமா இருந்தாலும் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் உருவாக்குறதுக்கு ரொம்பவே பொறுமை தேவை அண்ட் ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸும் தேவை. உலகம் முழுக்கவே பார்த்தாலும் இந்த மாதிரியான ஆர்டிஸ்ட்னா ஹேண்ட்ஃபுல் நம்பர்ல தான் இருக்காங்களாம். அண்ட் நிறையவே பிராண்ட்ஸ் இந்த மாதிரியான ஆர்டிஸ்டை அவங்களோட ப்ராடக்ட் டிசைன்காகவும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ரூபிக்ஸ் கியூப்ன்றது வெறுமனே மனித மூளையோட லிமிட்ஸை செக் பண்றதுக்கான ஒரு விஷயம் மட்டுமே கிடையாது. ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட லிமிட்ஸை செக் பண்ணவும் இந்த Rubik's Cube ரொம்ப வருடங்களாவே பயன்படுத்தப்பட்டு வருது. எப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஏஐ அண்ட் ரோபோட்டிக் ஃபீல்ட்ல இருந்த வளர்ச்சிக்கும் இப்போ இருக்க வளர்ச்சிக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த ஏஐ மாடல்ஸை தொடர்ச்சியா ட்ரெயின் பண்ணியும் அதுல பயன்படுத்தக்கூடிய அல்கோரிதம்ஸை அப்கிரேட் பண்ணிக்கிட்டுமே இருந்தாங்க. அதுக்கு பயன்படுத்தின பல விஷயங்கள்ல ஒன்று Rubik's Cube. இந்த ரூபிக்ஸ் கியூபை சால்வ் பண்றதுக்காகவே ஏஐ மாடல்ஸையும் ரோபோட்டிக் ஹேண்ட்ஸையும் ரோபோட்டிக் எக்யூப்மெண்ட்டையும் உருவாக்கி இருக்காங்க. அதன் மூலமா இந்த ரூபிக்ஸ் கியூபை சால்வ் பண்ணக்கூடிய வழிமுறைகளை ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை சால்வ் பண்ணும். இது ஒன்றும் ஈஸியான டாஸ்க் எல்லாம் கிடையாது. மனிதர்களாலேயே இதோட 6 சைடையும் கரெக்டாக சால்வ் பண்ண நிறையவே பிராக்டிஸ் வேணும். அப்படிப்பட்ட ஒரு பசில ரோபோட் உதவியோட ஒரு ஏஐ சால்வ் பண்ணுதுன்னா அது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு புரிஞ்சுக்கவும், குறிப்பா மெஷின் லேர்னிங்ன்ற ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கவும் இந்த ரூபிக்ஸ் கியூபை சால்வ் பண்ணக்கூடிய ஏஐ ரோபோட்ஸ் பயன்படுத்தப்பட்டு வருதான். இதை ஒரு பேஸா வச்சு இன்னும் வேற வேற காம்ப்ளெக்ஸான செயல்பாடுகளுக்கு ஒரு ஏஐயை நம்மளால ட்ரெயின் பண்ண முடியும்னு சொல்றாங்க.
இந்த ரூபிக்ஸ் கியூபை வெறுமனே பசில் சால்விங், கிரியேட்டிவிட்டி அண்ட் இன்டெலிஜென்ஸ்க்கு மட்டுமே பயன்படுத்தாம கடந்த பல வருடங்களாவே தெரபேட்டிக் பிராக்டிசஸ்லயும் இந்த ரூபிக்ஸ் கியூப்ன்றது பயன்படுத்தப்பட்டு வருது. குறிப்பா ஒருத்தரோட மோட்டார் ஸ்கில்ஸ், அதாவது உடல் இயக்கம் சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டா, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எப்படி ஏற்படும்னா ஏதாவது ஒரு மேஜர் ஆக்சிடென்ட்னாலேயோ இல்லை ஏதாவது ரேர் டிசீஸ்னாலேயோ இந்த மோட்டார் ஸ்கில்ஸ் ப்ராப்ளம்ஸ் ஏற்படலாம். அப்படிப்பட்டவங்களால அவங்களோட கை கால்களை சரியா கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த மாதிரியான பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கப்படுற பல்வேறு ட்ரீட்மெண்ட்ஸ்ல ஒண்ணுதான் ஆக்குபேஷனல் தெரப்பி. இது ஒருத்தரோட உடல் அசைவுகளை பழையபடி கொண்டு வர கொடுக்கப்படுற ஒரு சிகிச்சை. இந்த தெரப்பியில உடல் அசைவுகள், அதுவும் குறிப்பா கைகளையும் விரல்களையும் பழையபடி இயங்க வைக்க இந்த Rubik's Cube ரொம்ப காலமா பயன்படுத்தப்பட்டு வருது. அதே மாதிரி ADHD and autism டிசார்டர்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு கற்றல் குறைபாடுன்ற ஒரு பிரச்சனை இருக்கும். அப்படி இருக்க குழந்தைகளையோ இல்ல அடல்ட்ஸையோ ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறதுக்கும் ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸை டெவலப் பண்றதுக்கும் இந்த Rubik's Cube பயன்படுத்தப்படுது. இந்த பயிற்சிகளின் மூலமா அவங்களுக்கு ஆங்ஸைட்டியை மேனேஜ் பண்ணவும் ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பண்புகளும் ஓரளவுக்கு மேம்படுவதா கண்டறியப்பட்டிருக்கு. முதல்ல சொன்ன மாதிரி இந்த ரூபிக்ஸ் கியூபை ஒரு ஃபன்னான விளையாட்டாவும் எடுத்துக்கலாம். அட் the same time நம்மளோட ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாவும் இதை பார்க்கலாம். இந்த ரூபிக்ஸ் கியூபை மையப்படுத்தியே ஒரு பெரிய கம்யூனிட்டி இயங்கி வருதுன்றதையும் நாம பார்த்தோம். இந்த கம்யூனிட்டி என்ன பண்றாங்கன்னா உலகத்துல இருக்க மற்ற Rubik's Cube எந்தூசியாஸ்டோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு வழியாவும் இந்த அமைப்பு செயல்பட்டு வருது. 1980களில் இந்த Rubik's cube world wide reach ஆயிருக்கு. இது பிரபலமான சில வருடங்கள்லேயே, இன்னும் சரியா சொல்ல போனா 1982ல இருந்தே இந்த கியூப் பசில யாரு வேகமா சால்வ் பண்றாங்கன்ற போட்டியெல்லாம் நடத்தப்பட்டு வருது. இந்த மாதிரி நடக்கக்கூடிய போட்டிகளுக்கு பெயர் speed cubing. ஆரம்பத்துல ரொம்ப சின்னதா நடந்த இந்த போட்டிகள் 2004க்கு அப்புறமா ரொம்ப பெரிய அளவுலயே உலகின் பல்வேறு நாடுகள்ல நடத்தப்பட்டு வருது. இதோட ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்த்தா உண்மையாவே ஆச்சரியப்பட்டு போவீங்க. 2023ஆம் ஆண்டோட ஜூலை மாதம் வரைக்குமான ரெக்கார்ட் படி இந்த உலகத்துல ஒரு மனிதரால வேகமா சால்வ் செய்யப்பட்ட ரூபிக்ஸ் கியூப்னா அது மேக்ஸ் பார்க்ன்ற நபரால வெறும் 3.13 செகண்ட்ல சால்வ் செய்யப்பட்டதை சொல்லலாம். இதுதான் இப்போதைக்கு வேர்ல்ட் ரெக்கார்டாவும் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. அண்ட் இது கின்னஸ் ரெக்கார்ட்லையும் இடம் பெற்றிருக்கு. ஸோ இவை தான் Rubik's Cube பத்தி பெருசா வெளியே தெரிய வராத சில ஆச்சரியமான தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.